எனது இப்பதிவை செவிமடுக்கின்ற அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்கின்ற ஒரு விடயம், எமது தமிழ் சமூகத்தில் பன்னெடுங்காலமாக நிலவி வருகின்ற சமூகத்தில் புற்றுநோய் போல பரவியுள்ள ஒன்றை பற்றியதாகும். இப்பதிவை இறுதி வரை கேட்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அக்காலத்தில் எமது சமூகத்தில் மக்களை அவரவர் தொழிலின் அடிப்படையில் பிரித்து வைத்ததை நாம் அறிவோம். காலப்போக்கில் அப்பிரிவினருக்கு பெயர் ஒன்றையும் சூட்டி புறந்தள்ளி வைத்தார்கள். காலம் செல்ல செல்ல அம்மக்களை அவமானப்படுத்துவதும் ஒதுக்கி வைப்பதும் வழமையாகி போனதை நாம் அறிவோம். சாதியம் என்பது நம் சமூகத்தில் தவிர்க்க முடியாத ஒன்றாகி போனது. ஆனால் மாறிவரும் சமுதாயத்தில் அனைத்துமே மாற்றம் கண்டு வருகின்றன. தாழ்த்தப்பட்ட பிரிவினர் என புறந்தள்ளப்பட்ட மக்கள் சமூகத்திடம் முன்னேற்றங்கள் வந்துவிட்டன. அவர்களும் படித்து பட்டம் பெற்று சிறப்பான வாழ்க்கைக்குள் பிரவேசித்து விட்டார்கள். அவ்வாறு இருக்கும் போது இன்றைய காலத்திலும் இந்த சாரி சாதி வரியர்களின் ஆட்டம் நீங்காமல் இன்னும் தொடர்ந்து கொண்டு வருவது கவலைக்குரிய விடயமாகும். மனிதர்கள் கோபப்படும் போது விலங்குகளின் பெயர்களை பாவித்து ஒருவரை ஒருவர் திட்டிக் கொள்வது வழக்கம். ஆனால் எந்த ஒரு விலங்கும் மனிதர்கள் போல கேவலமாக நடந்து கொள்வதில்லை. சாதி அடிப்படையில் தங்களை பிரித்து வாழ்வதோ ஒன்றையொன்று மனதை காயப்படுத்தி கேவலப்படுத்துவதோ இல்லை. விலங்குகள் இந்த விடயத்தில் மனிதனை விட மேலானதாக இருக்கின்றன. மேல் சாதி கீழ் சாதி என்பதெல்லாம் மனிதனால் உருவானவை. சிகை அலங்கார நிலையம் வைத்திருப்பவரின் மகளை விவசாயம் செய்பவரின் மகன் காதலித்தால் குற்றம் என்கிறார்கள். ஏனென்றால் தலைமயிர் வெட்டுபவர் கீழ் சாதி, விவசாயி மேல் விவசாயி மேல் சாதி என்கிறார்கள். எல்லோரும் இன்று தத்தமது வீடுகளில் தலைமயிர் கத்தரிக்கும் சாதனம் வைத்திருக்கிறார்கள், அதாவது ஹேர் கட்டிங் மெஷின். விவசாய குடும்பத்தில் உள்ளவர்களே தங்களுக்கும் தங்களுடைய பிள்ளைகளுக்கும் தலைமயிர் வெட்டி விடுகிறார்கள். அதாவது ஒரு விவசாயி தலைமயிர் வெட்டும் காரியத்தை செய்கின்றார். அப்படியென்றால் அவர் எந்த சாதிக்குள் அடங்குகிறார்? இரட்டை பெண் பிள்ளைகள் இருக்கும் ஒரு குடும்பத்தில் சில பெற்றோர் தமது பெண் பிள்ளைகளிற்கு பெயர் சூட்டும் விழா, பூப்புனித விழா போன்ற சுப காரியங்களை ஒரே நாளில் ஒரே மேடையில் செய்திருப்பார்கள். அப்பெண்கள் இருவேறு சாதி பிரிவினரை காதலிக்கும் போது அப்பெற்றோர் இரு வீட்டாரின் சம்மதத்துடன் ஒரே நாளில் திருமணம் செய்து வைக்க ஆசைப்படுவார்கள். அப்போது ஒரு மணமகனின் பெற்றோர் மற்றைய சாதி பிரிவினருடன் ஒரே திருமண மேடையில் இருக்க முடியாது என்று அடம் பிடித்தால் அவர்களால் என்ன செய்ய முடியும்? இருவேறு நாட்களில் இரு செலவுகள் செய்து திருமண வைபவம் நடத்தும் நிலைமைக்கு பெண் வீட்டார் தள்ளப்படும் போது அந்த திருமணத்தில் சந்தோஷமும் நல்ல மன நிறைவும் ஏற்படுமா? அந்த மணமக்களின் வாழ்க்கை சந்தோஷமாக ஆரம்பிக்குமா? இந்த பிரச்சினை திருமண நாளுடன் நின்று விடுமா? இல்லை, தொடரவே செய்யும். எந்த நன்மை தீமைகளுக்கும் இரு வீட்டாரும் ஒரு இடத்தில் கூட வேண்டிய சூழ்நிலைகள் நிறைய ஏற்படும். அப்படி வரும்போது வாழ்க்கை முழுவதும் இரு வீட்டாருக்காகவும் இரண்டு முறை எல்லா வைபவங்களையும் நடத்த முடியுமா?
எப்படி ஒருவருடன் ஒருவர் சங்கடமில்லாமல் எதிர்காலத்தில் பழகுவது? இதற்கு பிறகு அந்த பிள்ளைகளின் வாழ்க்கை என்னவாகும் என்று சிந்தித்து பார்த்ததுண்டா? வாழ்க்கை முழுவதும் இரண்டு வீட்டாரை சமாளிப்பதே அவர்களின் வாழ்க்கையாக மாறி நிம்மதியே இல்லாமல் வாழ்வார்கள். இதை பற்றியெல்லாம் பெற்றோரும் ஏனையோரும் உணருவதில்லை. இது ஒரு சிறிய உதாரணம் மட்டுமே. இதே போன்ற வேறு பல விடயங்கள் எம்முடைய சமுதாய சீரழிவை ஏற்படுத்தியிருக்கின்றன. பெரிய சாதி, நல்ல சாதி என்று சொல்லப்படுபவர்களுக்கு கொம்பு, வாள் இப்படி தனியாக ஏதாவது இருக்கிறதா? மனிதன் மனிதனாக இருந்தாலே குடும்பங்களில் பாதி பிரச்சனைகள் இல்லாமல் போய்விடும். நாம் ஒருவரை ஒருவர் சாதியை சொல்லி இழிவு இழிவுபடுத்தினால் நம்மை தொடர்ந்து வருகின்ற எதிர்கால சமுதாயம் என்னவாகும்? எமது சமூகத்தில் எத்தனையோ பிள்ளைகள் வேறு இனமும் மொழியும் கொண்டவர்களை தமது வாழ்க்கை துணையாக தெரிவு செய்வதற்கு இந்த சாதி வெறியும் ஒரு காரணம் என்பதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். பிள்ளைகளை திருமணம் செய்து வைக்கும் போது அவர்களை கட்டி கொடுக்கும் குடும்பம் மரியாதைக்குரியதா, நல்ல பழக்க வழக்கம் உள்ள குடும்பமா, எல்லோருடனும் நட்பாக பழகுபவர்களா என்று பாருங்கள். பிள்ளைகளுக்கு மணமகள் மணமகனை தெரிவு செய்யும் போது படித்த, பண்புள்ள, நல்ல பழக்க வழக்கமுள்ள, பொறுப்பான, புத்திசாலியான, எல்லோரையும் மதித்து அன்புடன் நடந்து கொள்ளும் சுறுசுறுப்பான, சோம்பேறித்தனம் இல்லாத தொழில் செய்யும் ஒரு பெண்ணையோ ஆணையோ தெரிவு செய்யுங்கள். சாதி சாப்பாடு போடாது என்பதை ஒவ்வொரு ஆறறிவு படைத்த மனிதர்களும் நினைவில் கொள்ள வேண்டும். வாழ்க்கைக்கு எது அத்தியாவசியம் என்று பாருங்கள். எத்தனையோ திருமணங்கள் நடக்காமல் போவதற்கும் கொலைகளில் அவை முடிவதற்கும் இந்த உப்பு சப்பில்லாத சாதி என்பதே காரணமாக இருக்கிறது. இந்தியாவில் பல விண்ணப்ப படிவங்களில் சாதியை குறிப்பிடச் சொல்லப்பட்டிருப்பது சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை அறியும் போது கவலையாக இருக்கிறது. கணக்காளராக தொழில் தொடங்குபவரின் சாதியை அறிவதால் அந்த தொழிற்சாலைக்கும் அங்கு வே வேலை செய்யும் வேலையாட்களுக்கும் ஏதாவது நல்லது நடந்து விடுமா? பாடசாலைகளில் சேரும் பிள்ளையின் சாதியை அறிவதால் அந்த பாடசாலைக்கு என்ன நன்மை கிடைத்து விடுகிறது? இறக்கும் நிலையில் உயிருக்கு போராடும் ஒருவர் தன்னை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் என்ன சாதி என்று பார்த்துவிட்டா அதில் ஏறுகிறார்? அல்லது வைத்தியரின் சாதியை பார்த்தா வைத்தியம் பார்க்க சொல்வார்? இல்லை தானே. அக்காலத்தில் தங்களுக்கு சாதகமாக ஒரு சிலரால் உருவாக்கப்பட்டதே சாதியம் என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். தமக்கு தேவை என்றால் சாதி பார்க்காமலும் தேவையில்லை என்றால் சாதி பார்ப்பதும் எந்த விதத்தில் நியாயம்? எமது சமூகத்தை பொறுத்தவரை கிராமங்களில் வாழும் இந்துக்கள் இன்னும் அதிகமாக இக்கொடுமையை பின்பற்றுகிறார்கள். குறைந்த சாதி என்று கோவிலுக்குள் விடுவதில்லை, கோவில் காரியங்களில் ஈடுபடுத்துவதில்லை, தலைமை பொறுப்புகளை கொடுப்பதில்லை. கடவுள் இவர்களை கோவிலுக்குள் விட வேண்டாம் என்று சொன்னாரா? இதனாலேயே சாதிக்கு என்று ஒரு சாமி என்று கடவுளை கூறு போட்டு வணங்குபவர்களும் இருக்கிறார்கள்.
என்னை பொறுத்தளவில் ஒவ்வொரு மனிதனும் பேசும் தாய்மொழிதான் அவனது இனம் எனப்படும் சாதி. உயிர் வாழ சாதி முக்கியமில்லை என்பதை மனிதர்கள் நாம் அறிந்து உணர்ந்து அக்கொடுமையை தவிர்த்து வாழ்வோம். உலகில் உள்ளது இரண்டே இரண்டு சாதிதான். ஒன்று பெண் சாதி, ஒன்று மற்றது ஆண் சாதி. எனது இப்பதிவை செவிமடுத்த அனைவருக்கும் நன்றி.